எல்லாம் உருகி நிறைந்து சிந்துகின்றன. தென்னங்கீற்றில் சரம் கோர்த்து திரண்டு வழிகின்றன துளிகள். ஈரம் ஊறிய மரக்கிளைகளில் பச்சை மின்னும் பட்டுப்பூச்சிகள் ரகசியமாய் நகர்கின்றன. வெளியில் ஒன்றிரண்டு மனிதர்கள் தென்படுகிறார்கள். நேற்று இரவிலிருந்து விடாமல் மழை பெய்கிறது. யாரும் சத்தமாய் பேசுவதே இல்லை என்பது போல் இருக்கிறது. வேப்ப மரத்திற்குள் இரண்டு காகங்கள் ஒடுங்கி உட்கார்ந்திருக்கின்றன. தொலைவில் ரயில் ஒன்று நகர்கிறது. ஆர்ப்பரிப்பும் இரைச்சலும் இன்று இல்லை. பித்து பிடித்த நிலமெல்லாம் மயங்கி காட்சி அளிக்கிறது. இன்னைக்கு எங்களுக்கு லீவ் என கத்திக்கொண்டு தெருவில் ஓடிய சிறுவனின் கால்கள் எல்லாவற்றையும் கலைத்து போட்டன.